உங்கள் கிராமத்து பொண்ணு ரேவதி வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க, பேசலாம் வாங்க, சிரிக்கலாம் வாங்க, திட்டலாம் வாங்க, கழுவி கழுவி ஊற்றலாம் வாங்க என்னோட கமெண்ட்ல, ம் என்னோட லைவில். அப்புறாணியாட்டம் உக்காந்துருக்கோம். எங்களையெல்லாம் பார்த்தா எப்படித்தான் ஒரு சில ஜென்மங்களுக்கு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ண தோணுதோ தெரியலை. சரி, அதுகளோட அதுகளை சொல்லி தப்பு இல்லைங்க. இந்த மாதிரிலாம் வார்த்தை வாங்கி போடணுங்கிறது எங்களோட தலையெழுத்து இல்லையா? அதை விடுங்க, அது ஒரு கோட்டில் போட்டோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து லைவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, எதை பற்றியும் பேச போகிறது இல்லைங்க. எப்பவும் போல் லைவ் போட்டு நான் உம்முன்னு உட்காந்துருக்க போகிறேன், நீங்களும் உம்முன்னு பார்த்துட்டு இருக்க போகிறீங்க என்ன, அதுதான் நடக்க போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. தூக்கம்தான் வருது. என்னோட லைவ் பார்த்தா எனக்கே தூக்கம் வருது. உங்களையெல்லாம் என்ன சொல்ல, எப்படித்தான் என்னோட லைவும் ஒரு லைவுன்னு வந்து பார்க்குறீங்களோ தெரியல. எனக்கே சிரிப்பு சிரிப்பாக வருது. சரி பரவாயில்ல, வாங்க எல்லாரும் வாங்க, லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே, கமெண்ட் பண்ணுங்க. தூக்கம் வருது, பார்க்குற ஒரு பத்து நிமிஷம் வியூவர்ஸ் போனால் பேசுவேன், போகலைன்னா தூங்கிடுவேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க. நான் உட்கார்ந்து இருக்கிறதும் எந்திரிச்சு போய் படுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே மக்களே? ஆமாம், வாங்க. அப்படித்தான். நாலு பேர் இருக்கீங்க மக்களே, சேட் பண்ணு. ரெண்டாவது லைக் பண்ணுங்க மக்களே. நாலு பேர் இருக்கீங்கல்ல, ஒருத்தவங்களாவது லைக் பண்ணுங்க. ஒருத்தர் கூடவா பிடிக்காம போச்சு இந்த மூஞ்சிய? அவ்வளோ கேவலமாவா இருக்கு? ம் அப்ப சரி. ஆ சரிதான் சரிதான். ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும். தூக்கம் வருதுங்க, சுறுசுறுப்பாக்கி விடுங்க. தூக்கம் தூக்கமா வருதே மக்களே, சுறுசுறுப்பாக்குங்க மக்களே, தூக்கம் வருது.
மாரிமுத்து பாட்டி வணக்கம். வணக்கம் தங்கப்பிள்ளை. தங்கப்பிள்ளை எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நாளா? காணோம் பாட்டி, காணோம். உங்களை காணாமல் நான் தூங்கவே இல்லைப்பா. இன்னைக்கு வந்துட்டீங்களே, இன்னைக்கு தான் நான் நிம்மதியாக தூங்க போகிறேன். ஆ எனக்கு இப்பயே தூக்கம் வருது. சரியா பேராண்டி, எங்கே போனீங்கப்பா? ஆ வாங்க, வரணும்ல பாட்டியோட லைவுக்கு. ம் அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தூக்கம் வருது, சரிங்களா? பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ளை, சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இருங்க வர்றேன். என்ன சாப்பாடு? தக்காளி சாப்பாடுங்க. இரவு வணக்கம் பாலு, வாங்க. இரவு வணக்கம். இனிமே தான். அப்படியா? சரி சரி, சாப்பிட்ருங்க. மணி பத்து மணி ஆக போகுதுல்ல, சாப்பிட்றணும். என்ன மாதிரியே சாப்பிட்டாதான் நல்லா குண்டாக முடியும். இல்லை எட்டு பேர் இருக்கீங்க, ஒருத்தவங்க தான் லைக் பண்ணியிருக்கீங்க. என்ன சொல்கிறது? ம் லைக் பண்ணுங்க. தக்காளி சாப்பாடுப்பா. கடை க்ளோஸ் பண்ணிட்டு போய் சாப்பிடணுங்களா? என்ன கடை வச்சுருக்கீங்க?
லைக் பண்ணிட்டே தங்கப்பிள்ள. சரி சரிங்க, நன்றி நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. பெரிய மனசு பண்ணி லைக் பண்ணதுக்கு. நீங்கள் நூறு வருஷம் நல்லா இருக்கணும். இன்னும் பல சில நிறையா கடைகள் வந்து நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிற மாதிரியே ஷாப்பிங் கடை ஓப்பன் பண்ணணும், சரிங்களா? Okay, thank you. Shopping. உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் வந்து அதான் பாட்டின்னு வச்சிட்டிங்களே, அப்புறம் என்ன? அப்புறம் பேருக்கிட்ட என்ன பண்ண போகிறீங்க? பாட்டினே கூப்பிடுங்க. எனக்கு உண்மையான பேர் விட இந்த பாட்டிங்கிற பேர் ரொம்ப பொருத்தமாக இருக்குது. பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குது. நோ சாரி, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னோடய பேர் ரேவதிங்க, கரூருங்க. சும்மா நானும் ஜாலியான டைப் தாங்க, அப்படிலாம் கோச்சிக்கலாம் மாட்டேன். ஒரு சில பேட் கமெண்ட் வந்தால் மட்டும்தான் அதுக்குமே அவ்வளோ இதாக ரிப்ளை பண்ண மாட்டேன். ரொம்ப மனசு நோகிற மாதிரி கமெண்ட் பண்ணாங்கன்னா வச்சு வாங்கி விட்டுருவேன் நானும். நீங்கள் என்னை தப்பாவெல்லாம் எதுவும் கேட்கல, பாட்டின்னு தானே சொன்னீங்க, நான் பாட்டி தானே. ம் அதனாலலாம் தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசுங்க, நான் இருக்கேன், தைரியமாக பேசுங்க. அக்கான்லாம் சொல்ல வேணாம், பாட்டினே சொல்லுங்க, அதுவே எனக்கு பிடிச்சிருக்கு. விஜயகாந்தன் விவி ஹாய் தங்கப்பிள்ளை, வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க. ஃப்ராக்கு ஹாய், வாங்க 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 வாங்க. வீவர்ஸ் போகலைங்க அந்த லைவில், அதனால தான் கட் பண்ணிட்டு திருப்பியும் வந்தேன். வாங்க மக்களே வாங்க, லைக் பண்ணுங்க மக்களே. நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண தான் என்னோடய லைவ் வந்து மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் அதுக்காக லைக் பண்ணுங்கள். அக்கா என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் வந்து கூலி வேலைக்கு தான் போகிறேங்க. தோட்டத்து வேலைக்கு, விவசாய வேலைக்கு, களை வெட்டுற வேலை, இந்த மாதிரி வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். அது இல்லாதப்போ நூறு நாள் வேலை. அது ரெண்டுமே இல்லைன்னா வீட்டில் தான் இருப்பேங்க. வீட்டில் இருக்கும் போதே இந்த மாதிரி ஏதோ ஒரு லைவ் போட்டுக்கிட்டு இப்படி உட்காந்துட்ருக்கேன். பொழப்பு அப்படியே ஓடிக்கிட்டு கிடக்குது.
இல்லை, நான் கேட்குறேன் உங்ககிட்ட, சும்மா ஒரு சோசியலாக தான் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள். கரூருங்க. என்ன படிச்சிருக்கீங்க? நான் எட்டாவது தான் படிச்சிருக்கேங்க. ஹாய் வாங்க செய்து சாதிக் வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க. எடுத்த எடுப்பில் ஒருத்தவங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் போடுறது வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் போடுறாங்களே, அது என்ன காரணம்? அடுத்தவங்க மனசு கஷ்டப்படும், இவங்களை பார்த்தா நம்மளுக்கு பேட் கமெண்ட் போடுற மாதிரி தோணுதா? அதெல்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டாங்கல்ல. ஹாய் வணக்கம் வாங்க பாண்டி, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷங்க. எல்லாரும் இந்த நேரத்தில் என்னோட லைவ் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டு பேருங்க, ரெண்டு பேர் படிச்சுட்டு இருக்காங்க. நான் நாமக்கல் தான். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. நாமக்கலுக்கும் கரூருக்கும் ரொம்ப தூரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருக்கும். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? தக்காளி சோறு சாப்பிட்டேன். இவ்வளோ நேரம் அங்கே உட்காந்து தான் இருந்தேன். இப்போ தான் நமக்கு ரொம்ப காற்று வாங்கிட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்ச நேரம் படுத்துட்டாவது லைவ் போடலாம் அப்படின்ட்டு வந்தேங்க. என்னங்க இப்படி பண்ணுறாங்க? ஒரு லைவும் போ. நான் நான் நாமக்கல் தான் கருடன் வேலை செய்கிறேன். அது என்ன கருடன்னு எனக்கு புரியலைங்களே. புதுசாக இருக்குது இந்த வேலை பேர். என்ன அது சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். லைக் போட்டு விட்டேன். Thank you Pandi. நன்றி நன்றி. அருமையான சாப்பாடு. ஆமாங்க, சூப்பரான இருந்துச்சு சாப்பாடு. என்றைக்கெல்லாம் நம்ம வந்து கம்மியாக அப்போ சாப்பிட்ற அளவுக்கு செய்யணும்னு செய்கிறோமோ அன்னைக்கெல்லாம் சாப்பாடு நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரருமே சாப்பாடு ஏன் கம்மியாக வச்சிங்கன்னு சொல்லி தான் கேட்டார். நல்லாயிருக்குன்னு சொல்லி. அவ்வளோ நல்லா இருந்துச்சு சாப்பாடு இன்றைக்கி. லைக் போட்டு விட்டேன். Thank you thank you. Bye bye அக்கா. Good night. Good night தங்கப்பிள்ளை, போயிட்டு வாங்க. யாரோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, டெலிட்டுன்னு வருது, திருப்பி பண்ணுங்கள் மெசேஜு.
வாங்க வாங்க மக்களே, வாங்க வாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணாதான். யாரோ மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து காட்டலை, காட்ட மாட்டேங்குது. மெசேஜ் வந்து காட்டலை. நோ நோ நோ, இப்பயும் மெசேஜ் காட்டல. ஹாய் சிஸ்டர், வாங்க. போன லைவுக்கு வந்தேன். மெசேஜ் பண்ணிட்டு இருந்த போதே சொல்லாமலேயே கட் பண்ணிட்டீங்க. அது நீங்கள் தானே சிஸ்டர் சொன்னீங்க, அது வந்து என்னமோ எக்கோ கேட்குற மாதிரி ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுச்சுன்னு சொன்னீங்க. அதனால நான் சொல்லிட்டு தான் கட் பண்ணேன். லைவ் கட் பண்ணிவிட்டு வேறு லைவ் வரீங்கன்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணேன். ஆனால் வந்து சரி வர கேட்கல, சவுண்டு ஒரு மைக் கத்துற மாதிரி சவுண்டு கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன். தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க சிஸ்டர். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி மன்னிச்சிடுங்க என்ன, சரிங்களா? பாருங்கள், இப்போ கூட யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, ரெண்டு மூணு மெசேஜ் எனக்கு காட்டவே இல்லை. இப்போ நீங்கள் எழுதியிருக்கிறது மட்டும்தான் எனக்கு காட்டுது. ஆனால் அவங்கெல்லாம் என் மேலே தான் கோவப்படுவாங்க, இவன் என்ன மெசேஜே படிக்க மாட்டேன்றா அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த ரெண்டு மாதமாகவே என் செல் இப்படி தான் கொஞ்சம் மக்கர் பண்ணுது, என்னன்னு தெரியல. ஓகே ஓகே, நன்றி நன்றிங்க. தனசேகர ஹாய், இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கங்க. உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சுங்க. தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் படுத்திருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் வந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க. லைக் பண்ணுங்க. ஒரு லைக் போட்டிங்கன்னா பத்து பேர் பத்து லைக் ஆயிரும். அங்கே இரண்டு நாளைக்கு மழைன்னு சொல்கிறாங்களே சிஸ்டர். ஆமாங்க சிஸ்டர், மதியானத்து வரைக்கும் நல்லா செம்ம வெயில் அடிச்சிச்சுங்க. வெளியவே கதவே வீட்டு கதவே திறக்க முடியல, அப்படியே அனல் பறந்துச்சு. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு ஒரு நாலரை போல் வெளியில் வந்தால் அப்படியே ஒரே மேகமாக கருகும்முன்னு இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் மழை தூற ஆரம்பிச்சிருச்சு. இது என்னடா வம்பா இருக்குது, திடீர்னு இப்படி இருக்கேன்னு பார்த்தா உண்மைதாங்க. வானிலை அறிக்கை சொல்கிறது எல்லாமே உண்மைதாங்க. அப்படியே கருகும்முன்னு இருக்குங்க. கிளைமேட் நல்லா இருந்துச்சு. நாலு மணிலேருந்து சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. நான் சாப்பிட்டேன், லைக் பண்ணிட்டேன். Thank you தேங்க்யூங்க, நன்றிங்க.
அப்போ ரமணன் மழை வரும்னு சொன்னான். அன்று நல்லா வெயில் அடிக்கும். ஸ்கூல் பசங்க மத்தியில் நல்லா ஃபேமஸ் ஆனார். இப்போ உள்ளவங்க கரெக்டாக சொல்கிறாங்க போல். ஆமாங்க சிஸ்டர், உண்மைதான். ஆனால் மழை வர்றதுக்கு உண்டான அறிகுறியே இல்லாம தான் இருந்துச்சு. ரெண்டு மணி வரைக்குமே கதவே திறக்க முடியல, அம்முட்டு வெயிலாக இருந்துச்சுங்க. நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அவ்வளோ வெயிலுக்கும் மழைக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், அப்போ தெரியாமையே அதெல்லாம் சொல்லுவாங்க, உண்மைதான் போல அப்படின்னு நானே தான் நம்பினேங்க. உண்மைதாங்க. இல்லைன்னா மழை வர்றதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் கரெக்டாக இந்தந்த மாவட்டத்தில் வந்து மழை வர வாய்ப்பு சொல்கிறாங்க. தெரிஞ்சதுனால தான். இல்லை, உண்மைதாங்க. ஆமாம். வானிலை ஆராய்ச்சியாளர்கள் அவங்க கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. ஆமாங்க, அவங்க சொல்கிறதெல்லாமே உண்மைதாங்க சிஸ்டர்.
ஆமாங்க சிஸ்டர், என்னோட லைவ் பார்த்து எனக்கே தூக்கம் தூக்கமாக வருது. ஏதாவது கமெண்ட் பண்ணி கட கட கடன்னு வியூவர்ஸ் ஏறிக்கிட்டு எகிறிக்கிட்டு இருந்தால் நமக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். வாங்க மக்களே, ரெண்டு பேர் இருக்கீங்களே, நான் என்னத்த சொல்ல. ம்.